ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த மருத்துவம் குணம் கொண்ட கற்றாழை தான் பார்க்க போகிறோம். இந்த கற்றாழையில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குங்க. நான் ஒன்றா சொல்கிறேன். இந்த கத்தாழை இருக்கு இல்லையா, இந்த கத்தாழையில் உள்ளே இருக்கு இந்த தெரியுதா, இந்த வலுவலு தன்மையாக இருக்குல்ல, இதுதான் நம்ம இதுதான் நல்ல மருத்துவ குணம் கொண்டது பார்த்துக்கிடுங்க. எப்படின்னா நம்ம இப்போ இதை எடுத்து சாப்பிட்டா நமக்கு காலையில் இதை வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா என்ன செய்யும் தெரியுமா? உங்களை உடம்பெல்லாம் நல்லா குளிர்ச்சியாகும். அதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் வேற இருக்கு. இதை வந்து டெய்லி நம்ம முகத்துக்கு அப்ளை பண்ணிட்டு இருந்தோம்னா முகம் நல்லா பொலிவாகும், முகம் நல்லா ஷைனிங் ஆகும். அப்படின்னு ஒரு தன்மை இருக்கு. அடுத்து இன்னும் ஒன்று என்னன்னா, இந்த கற்றாழை நம்ம ஷாம்புக்கு பதிலாக இதை நம்ம யூஸ் பண்ணணும். எப்படின்னா குளிக்கும்போது இந்த கற்றாழை ஒரு பீஸ் கொண்டு அந்த உள்ள உள்ள அந்த வலுவலு தன்மை இருக்கு நம்ம தலையில் அப்ளை பண்ணியாச்சுன்னா ஷாம்பு மாதிரி யூஸ் ஆகும். அப்படியுமே இப்படி நிறைய குணம் மருத்துவ குணம் கொண்டது அந்த கற்றாழை. நீங்கள் கிட்ட காட்டு, கற்றாழை காட்டு. இப்படி நம்ம சும்மா நட்டு விட்டாலே அது பாட்டு வளரும். அது தண்ணியோ எதுவுமே தேவைப்படாது. இது மெயின்டெனன்ஸே கிடையாது. சும்மா நட்டு விட்டா அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்னதாக வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு பெருசாக நம்ம ஒன்றும் மெனக்கிடணும் தேவையில்லை. சும்மா வீட்டில் நீங்கள் எல்லாருமே நட்டு வைக்கணும். ஆனால் ஒரு நல்ல மருத்துவ குணம் கொடுக்குது. சும்மாவும் சாப்பிடலாம். அப்புறம் நம்ம அந்த இளநீர் இருக்கு இல்லையா, அதுலையும் கூட போட்டு நிறைய பேர் குடிக்கிறாங்க. அது ஒரு மருத்துவ குணம். அதான் மக்களே, இன்னைக்கு நான் போடுற ஒரு பதிவு இது ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட பார்த்துக்கங்க. எங்க எல்லாருமே வீட்டில் சும்மா நட்டு விடுங்க, வரும். நம்ம தேவை டே அன்றாட தேவைக்கு யூஸ் ஆகும் பார்த்துக்கிடுங்க. நம்ம தலைக்கு தேய்க்கிறதாகட்டும், அப்புறம் நம்ம வந்து காலையில் நல்ல உடம்பு சூடு உள்ளவங்க டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் போதும், நல்லா இருக்கும். அப்புறம் வந்து முகத்தில் அப்ளை பண்ணுறது மஞ்சள்லாம் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணியாச்சுன்னா முகமுமே நல்ல பொலிவாக இருக்கும். டெய்லி அப்ளை பண்ணி முகத்தில் நல்லா மாற்றி. ஆனால் முடி உள்ளவங்களுக்கு நல்லா ஷாம்பு மாதிரி, ஷாம்புக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணாங்க, நல்லா அழுக்கெல்லாம் மேலேயுமே போட்டு நீங்கள் குளிக்கலாம். உடம்பு ஃபுல்லாக போட்டு தேய்ச்சி குளிச்சா நல்ல ஒரு மருத்துவம். நிறைய இடத்துக்கு இதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம ஊர்ல தான் நிறைய போகுது, நிறைய தெரிய மாட்டேங்குது. ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. அதனால் இதை வீட்டில் சும்மா நட்டு போடுங்க, வளர்ந்து வரும். நம்ம வீட்டுக்கும் அடிக்கடி யூஸ் பண்ணணும். சரி மக்களே, இதான் என்னைய பற்றி. பாய் பாய், சியோ. வணக்கம், நன்றி, வணக்கம்.